இன்றைய காலை பிரார்த்தனை. இன்றைய நாளின் உங்கள் குடும்பத்துக்கான சிறந்த ஆசீர்வாத ஜெபம். பிதா, சுதன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இந்த புதிய வாரத்தின் தொடக்கத்தில் உம்முடைய அமைதியை எங்கள் இதயங்களில் நிரப்புகிறோம். நீர் எங்களுடன் இருக்கும் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாக மாறட்டும். உம்முடைய அன்பால் எங்கள் குடும்பங்களை வழிநடத்துங்கள். எங்கள் வாழ்வில் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் நிலைநாட்டுங்கள். நோயுற்றவர்களுக்கு சுகத்தையும் தனிமையில் இருப்பவர்களுக்கு ஆறுதலையும் அளியுங்கள். எங்கள் செயல்கள் அனைத்திலும் உம்முடைய ஞானம் வழிகாட்டட்டும். மற்றவர்களுக்கு உதவும் மனதை எங்களுக்கு தாருங்கள். உம்முடைய அருளால் எங்கள் வாழ்வு நிறையட்டும். ஒரு காரியத்தை தொடங்கும் போது உம்மை முன்னிலையில் வைத்து அதை தொடங்கினால் வெற்றி கிடைக்கும் என்று முழுமனதுடன் நம்புகிறோம். இந்த நாளையும் நாங்கள் செய்யும் அனைத்து வேலைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறோம். இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டிருக்கும் உமது பிள்ளைகளையும் வேதனை நிறைந்த மனதோடு உம்மை நோக்கி மன்றாடுபவர்களையும் அவர்களின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் உணர்வு பூர்வமான வலிகளையும் துயரங்களையும் கண்ணீரையும் உமது வல்லமை நிறைந்த கரங்களால் துடைத்தருளும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்குமாறு அருள் புரியவும், தொழிலில் முன்னேற்றம் காண தேவையான வாய்ப்புகளை ஏற்படுத்தவும், படிக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல சிந்தனையும் ஞாபக சக்தியையும் அறிவும் கிடைக்க அருள் புரிந்தருளும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ந்து வெற்றியின் பாதையில் செல்ல உதவிடவும். முயற்சி செய்து தோல்வியை சந்திக்கும் பிள்ளைகளுக்கு உமது அருளையும் கிருபையும் வல்லமையும் வழங்கி அவர்களை மேலும் ஊக்குவித்து அவர்களின் திறமைகளை வளர்க்கும் அருளை தாருங்கள். அவர்களுக்கு உற்சாகம் அளித்து வெற்றியின் பாதையை காணும் ஆற்றலை தந்தருளுங்கள். இறைவா, உங்கள் வழிகாட்டுதலுடன் அவர்கள் முயற்சிகளில் சிறந்து விளங்க வழி செய்யும். அன்னை மரியாளே, உமது அன்பின் போர்வையால் எங்கள் இல்லத்தை மூடிக்காத்தருளும். எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்து எங்கள் இதயங்களை உம் திருமகனை நோக்கி வழிநடத்தும். புனித யோசேப்பே, புனித குடும்பத்தின் காவலரே, எங்கள் பாதுகாவலராக இருந்து கண்ணுக்கு புலப்படும் புலப்படாத அபாயங்களிலிருந்து எங்களை காத்தருளும்.
புனித காவல் தூதர்களை எங்களுக்கு துணையாகவும் காவலராகவும் அனுப்ப அருள் புரியவும். அவர்கள் எங்கள் குடும்பத்தினரையும் பிள்ளைகளையும் உமது கருணையால் பாதுகாக்க செய்யும். எந்த தீங்கும் எங்களை அணுகாது எங்களின் வாழ்க்கையில் அமைதி மற்றும் பாதுகாப்பு நிறைவாக அமையும். உமது புனித ஆசீர்வாதம் எப்போதும் எங்களுடன் இருக்க மன்றாடுகிறோம். இந்த நேரத்தில் ஜெபிக்கின்ற அனைவரையும் அவர்களது குடும்பத்தையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய வேண்டுதல்களை செவி சாய்த்து அருள் புரிந்தருளுங்கள். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.